சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்மாயில் கனியின் வம்சம் காலி, குடும்பத்தின் பத்து உறுப்பினர்கள் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. கமாஸ் குழுவின் தலைவரான இஸ்மாயில் கனியின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அவரது சகோதரி உட்பட இன்று மேற்கு காசா நகரில் உள்ள வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. மருத்துவ ஆதாரங்களின்படி மேற்கு காசா நகரின் கடற்கரை அகதிகள் முகாமில் உள்ள அவர்களின் வீட்டின் மீது இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் கனியே குடும்பத்தை சேர்ந்த குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டனர். ஏப்ரல் பத்து அன்று கடற்கரை முகாமில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் கனியே தனது மூன்று மகன்களை இழந்தார். மற்ற இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்கள் அல் தராஜ் சுற்றுப்புறம், கிழக்கு காசா நகரம் மற்றும் கடற்கரை அகதிகள் முகாமில் தங்குமிடங்களாக பயன்படுத்தப்படும் இரண்டு பள்ளிகளை குறிவைத்து பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தின. இதற்கிடையில் மத்திய காசா பகுதியான அல் மகாசி அகதிகள் முகாமில் உள்ள சிவில் பாதுகாப்பு குழுக்கள் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலால் அழிக்கப்பட்ட வீட்டின் இடிபாடுகளின் கீழிருந்து மூன்று குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் உட்பட ஐந்து பேரின் உடல்களை அகற்றின. உடனடியாக போர் நிறுத்தம் செய்யக்கோரும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை மீறிய இஸ்ரேல் அக்காலத்திலிருந்து காசா மீதான தொடர்ச்சியான மிருகத்தனமான தாக்குதலுக்கு மத்தியில் சர்வதேச கண்டனத்தை எதிர்கொண்டுள்ளது. காசாவில் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரத்தி நூறு பேர் காயமடைந்துள்ளனர் என்று உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலிய போரில் எட்டு மாதங்களுக்கு மேலாக காசாவின் பரந்த பகுதிகள் உணவு, சுத்தமான நீர் மற்றும் மருந்து ஆகியவற்றின் முடக்கத்தின் மத்தியில் இடிந்து கிடக்கின்றன. சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன் சமீபத்திய தீர்ப்பு தெற்கு நகரமான ரபாவில் அதன் செயல்பாட்டை உடனடியாக நிறுத்த உத்தரவிட்டது. அங்கு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் மே ஆறு அன்று படையெடுப்பதற்கு முன்பு போரிலிருந்து தஞ்சம் புகுந்தனர். வரும் நாட்களில் முழு யுத்தத்திற்கு திட்டம், பாதுகாப்பு ஆலோசகர் வெளிப்படை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. கமாஸை அழிப்பதற்கான இஸ்ரேலின் திட்டம் வரும் நாட்களில் வடக்கு காசாவில் செயல்படுத்தப்பட தொடங்கும் என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டிராஜி கெனக்பி கூறுகிறார். ட்ரீச்சேன் பல்கலைக்கழக கெர்ஸ்லியா மாநாட்டில் பேசிய ஹெனக்பி சமீபத்திய வாரங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் திட்டம் கூர்மைப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் இந்த திட்டத்தின் நடைமுறை வெளிப்பாட்டை விரைவில் காண்போம் என்று கூறியுள்ளார். கமாஸ் மறைந்து போகும் வரை நாங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை, ஏனென்றால் இது ஒரு நீண்ட செயல்முறை என்று கெனக்பி கூறுகின்றார். கமாஸை அழிப்பதற்கான ஒரு செயல்முறையை நிறுவுவது காசாவில் நீண்டகால வெற்றிக்கு முக்கியமானது என்று கெனக்பி வாதிடுகின்றார். மேலும் காசா மக்கள் இஸ்ரேலுடன் இணைந்து வாழ தயாராக இருக்கின்றார்கள் என்று அவர் கூறுகின்றார்.
ரஷ்யா செல்லும் பிரதமர் மோடி அதிர்ச்சியில் அமெரிக்கா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஜூலை மாதம் ரஷ்யா செல்லவுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் விளாடிவோஸ்டோக்கில் நடைபெற்ற கிழக்கு பொருளாதார மன்றில் மாநாட்டில் கலந்து கொள்ளவே மோடி கடைசி ரஷ்யாவிற்கு சென்றிருந்தார். இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாகவும் மோடி பதவியேற்றிருந்த போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து தெரிவித்திருந்தார். வருடாந்திர இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளவே மோடி இம்முறை ரஷ்யா செல்கின்றார். இந்த நிலையில் மோடியின் ரஷ்ய பயணத்துக்கு மேற்கத்திய எதிர்ப்புகளும் கிளந்துள்ளது. உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவிற்கு எதிரான நகர்வுகளில் மேற்கத்திய நாடுகள் ஈடுபட்டு வரும் இந்த தருணத்தில் இந்தியா அதன் ஈடுபாட்டை ரஷ்யாவுடன் குறைத்துக் கொள்ள வேண்டும் என அமெரிக்கா உட்பட பல மேற்கத்திய நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இந்தியா அதனை கண்டுகொள்வதில்லை என்பதுடன் ரஷ்யாவுடன் இந்திய ரூபாவில் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ளும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணத்தில் இந்த விடயம் பிரதான பேசுபொருளாக இருக்கும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வரலாற்று சாதனை படைத்தது சீனா, நிலவிலிருந்து திரும்பிய விண்கலம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சீனாவினால் நிலவுக்கு அனுப்பப்பட்ட ஷாங்கி சிக்ஸ் விண்கலம் அங்கிருந்து மண் மற்றும் பாறை மாதிரிகளுடன் வெற்றிகரமாக இன்று பூமிக்கு திரும்பியுள்ளது. இந்த ஆய்வு விண்கலம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் வடக்கு சீனாவில் உள்மங்கோலியன் பகுதியில் தரையிறங்கியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. நிலவிலிருந்து மாதிரிகளில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ஆண்டுகள் பழமையான எரிமலை பாறை மற்றும் பிற பொருட்கள் அடங்கும் என்று சீன விஞ்ஞானிகள் எதிர்பார்க்கின்றார்கள். இது நிலவின் இருபுறங்களிலும் உள்ள புவியியல் வேறுபாடுகள் குறித்து கேள்விகளுக்கு பதிலளிக்கும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். கடந்த காலங்களில் அமெரிக்க மற்றும் சோவியத் பயணங்கள் சந்திரனின் அருகாமையிலிருந்து மாதிரிகளை சேகரித்திருந்தாலும் சீனா தொலைதூரத்திலிருந்து மாதிரிகளை கொண்டு வந்துள்ளது. தொலைதூரத்தில் மலைகள் மற்றும் தாக்கப்பள்ளங்கள் இருப்பதாக அறியப்படுகின்றது. சாங்கி சிக்ஸ் விண்கலத்தின் நிலவை நோக்கிய பயணம் மே மூன்றாம் தேதி தொடங்கியது. அதன் பயணம் ஐம்பத்தி மூன்று நாட்கள் நீடித்து இருந்தது. ஷாங்கி சிக்ஸ் கொண்டு வந்திருக்கும் மாதிரிகள் சந்திர அறிவியல் ஆராய்ச்சியில் மிகவும் அடிப்படையான அறிவியல் கேள்விகளுக்கு அறிவியல் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சமீப ஆண்டுகளில் சீனா சந்திரனுக்கு பல வெற்றிகரமான பயணங்களை தொடங்கியுள்ளது. முன்னதாக சாங் ஃபைவ் ஆய்வு மூலம் சந்திரனின் அருகிலுள்ள பக்கத்திலிருந்து மாதிரிகளை சேகரித்து இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பிரபல கெக்கர் ஜூலியன் அசாஞ்சே விடுதலை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விக்கிலீக்ஸ் நிறுவன தலைவர் ஜூலியன் அசாஞ்சே இவர் ஆப்கானிஸ்தான், ஈராக் போன்ற நாடுகளில் அமெரிக்கா நடத்திய போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், ஊழல் தொடர்பான ரகசிய ஆவணங்களை கெக் செய்து விக்கிலீக்ஸ் இணையதளத்தில் வெளியிட்டார். இந்த சம்பவம் உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஜூலியன் அசாஞ்சவை தேடப்படும் குற்றவாளியாக அமெரிக்கா அறிவித்தது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா கொடுத்த நெருக்கடிகளின் காரணமாக இங்கிலாந்தில் உள்ள ஈக்குவாடர் தூதரகத்தில் தஞ்சமடைந்த அசாஞ்சே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் லண்டனில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டார். உளவு குற்றச்சாட்டை எதிர்கொண்டுள்ள ஜூலியன் அசாஞ்சோவை அமெரிக்காவிற்கு கொண்டுவரும் சட்ட நடவடிக்கைகளை அந்த நாட்டு அரசு தொடங்கியது. இதனையடுத்து ஜூலியன் அசாஞ்சே அமெரிக்காவிற்கு நாடு கடத்தும்படி இங்கிலாந்து அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் உத்தரவிட்டது. அமெரிக்காவிற்கு நாடு கடத்தப்படுவதை எதிர்த்து அசாஞ்சே இங்கிலாந்து நீதிமன்றத்தில் முறையீடு செய்தார். இந்த வழக்கு விசாரணை இங்கிலாந்து நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இங்கிலாந்து சிறையிலிருந்து ஜூலியன் அசாஞ்சே ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க ராணுவ ரகசிய ஆவணங்களை விக்கிலீக்ஸில் வெளியிட்ட குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜூலியன் அசாஞ்சே தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக அமெரிக்காவில் ஆஜராகவும் ஒப்புக்கொண்டார். அமெரிக்காவின் மெரினா தீவில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.